அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது விந்தன் அவர்களின் மூன்று குட்டி கதைகள். உபதேசம், இனப்பற்று மற்றும் பயம். வாருங்கள் நண்பர்களே, கதைக்குள் செல்லலாம். உபதேசம். ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவன் பெயர் கொடா கண்டன், இன்னொருவன் பெயர் விடா கண்டன். ஒரு நாள் மழை சோவென்று பெய்து கொண்டு இருந்தது. விடா கண்டன் கொடா கண்டனை நோக்கி, கடை தெருவுக்கு அவசரமாக போக வேண்டி இருக்கிறது, உன்னுடைய குடையை கொஞ்சம் இரவல் தருகிறாயா என்று கேட்டான். நண்பா, வேறு யாராவது இப்படி கேட்டிருந்தால் அவர்கள் எக்கேடாவது கெட்டு போகட்டும் என்று நான் குடையை கொடுத்திருப்பேன். ஆனால் உனக்கு கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஏனெனில் உன்னுடைய கால்களை கொண்டே நீ நிற்க பழக வேண்டும் என்பது என் விருப்பம். என்ன இருந்தாலும் நீ என் ஆருயிர் நண்பன் அல்லவா? இன்று நான் உனக்கு குடை கொடுப்பதாக வைத்துக்கொள். இரவல் குடையிலேயே காலம் தள்ளி விடலாம் என்ற தவறான எண்ணத்துக்கு நீ ஆளாகி விடுவாய். அதனால் உன் கால்களின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமற் போய்விடும். அந்த நிலைக்கு உன்னை கொண்டு வரவா உனக்கு நான் நண்பனானேன்? வேண்டாம் நண்பா, இன்று நீ மழையில் நனைந்தே போ. அப்போது உனக்கென்று ஒரு குடை உனக்கு சொந்தமாய் இருக்க வேண்டியதன் அவசியத்தை நீ உணர்வாய் என்றான் கொடாக்கண்டன். விடாக்கண்டன் போய்விட்டான். இன்னொரு நாள் அவர்கள் இருவரும் அந்த ஊர் தபால் ஆபீஸில் சந்தித்தார்கள். ஒரு நிமிஷம் உன்னுடைய பேனாவை கொடு, மேல் விலாசத்தை எழுதிவிட்டு தருகிறேன் என்றான் விடாக்கண்டன். முடியாது நண்பா, முடியாது. இன்றைக்கு கொடுத்தால் நீ நாளைக்கும் கேட்பாய், நாளை மறுநாளும் கேட்பாய், இப்படியே உன் வாழ்நாள் முழுவதும் கேட்டுக்கொண்டே இருப்பாய் என்று வழக்கம் போல் தன் உபதேசத்தை ஆரம்பித்தான் கொடாக்கண்டன். இல்லை நண்பா, இந்த தடவை மட்டும் கொடு, இனிமேல் உன்னை கேட்கவில்லை. என்னை கேட்காவிட்டால் இன்னொருவனை கேட்பாய். ஐயோ, எதற்கெடுத்தாலும் நீ பிறரிடம் பல்லை காட்டி கெஞ்ச வேண்டுமா? அருவருக்கத்தக்க அந்த காட்சியை நான் பார்க்க வேண்டுமா? மாட்டேன். உன்னுடைய கால்களை கொண்டு நீ நிற்க பழகும் வரை நான் உனக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேன் என்று ஒரே அடியாக மறுத்துவிட்டான் கொடாக்கண்டன். இப்படியே விடாக்கண்டன் எதை கேட்டாலும் கொடாக்கண்டன் அவனுக்கு மேற்கூறிய உபதேசத்தையே செய்து வந்தான். ஒரு நாள் இருவரும் ஏதோ காரியமாக அடுத்த ஊருக்கு சென்றார்கள். வழியில் இருட்டிவிட்டது. அந்த இருட்டில் அவர்கள் ஒரு மூங்கிற் பாலத்தை கடக்க வேண்டி இருந்தது. விடாக்கண்டன் முன்னால் நடந்தான், கொடாக்கண்டன் அவனுக்கு பின்னால் நடந்தான்.
பாலத்தை கடக்கப் போகும் சமயம் மளமளவென்று மூங்கில் முறியும் சத்தம் கேட்டது. விடாக்கண்டன் பயந்து போய் ஒரே தாவாக தாவி அடுத்த கரையை அடைந்தான். அதே சமயத்தில் ஐயையோ என்று அலறிக்கொண்டே ஆற்றில் விழுந்தான் கொடாக்கண்டன். அடுத்த கணம், நண்பா, என்னை கரையேற்று, என்னை கரையேற்று என்று அவன் தீனக்குரலில் கதறினான். என் அருமை நண்பா, வேறு யாராவது விழுந்திருந்தால் அவர்கள் எக்கேடாவது கெட்டு போகட்டும் என்று நான் அவர்களை காப்பாற்றியிருப்பேன். ஆனால் உன்னை காப்பாற்ற எனக்கு விருப்பமில்லை. என்ன இருந்தாலும் நீ என்னுடைய நண்பன் அல்லவா? உன்னுடைய கால்களை கொண்டே நீ நிற்க பழக வேண்டும் என்பது என் விருப்பம். ஆகவே நீந்து, நீந்து, நீந்தி கரையேறு என்றான் விடாக்கண்டன். ஐயோ, எனக்கு நீந்த தெரியாதே என்றான் கொடாக்கண்டன். அப்படியானால் நீந்த தெரிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை நீ உணர வேண்டாமா? அதற்கு என்னால் ஆன உதவியை இதோ செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு விடாக்கண்டன் அவனை திரும்பிக் கூட பார்க்காமல் நடையை கட்டினான். இனப்பற்று. பொழுது விடிய போகும் சமயம் முன்னிரவில் தங்களுக்காக இரை தேடச் சென்ற தாய்ப்புலியை எதிர்பார்த்து இரு குட்டி புலிகள் காத்திருந்தன. முன்கால்கள் இரண்டையும் நீட்டி சோம்பல் முறித்துக் கொண்டே, இவ்வளவு நேரமாகியும் அம்மாவை காணோமே என்றது ஒரு புலிக்குட்டி. இன்னும் ஒன்றும் கிடைக்கவில்லையோ என்னமோ என்றது இன்னொரு புலிக்குட்டி நாக்கை சப்பு கொட்டி கொண்டே. எனக்கு பசி காதை அடைக்கிறது. எனக்கும் தான் பசி வயிற்றை கிள்ளுகிறது. எதற்கும் நாம் கொஞ்ச தூரம் சென்று அம்மாவை தேடி பார்ப்போமா? வேண்டாம் வேண்டாம், நான் வரும் வரை நீங்கள் குகையை விட்டு வெளியே வரக்கூடாது என்று அம்மா சொல்லிவிட்டு போயிருக்கிறாள். கடைசி வரை அம்மா வராமலே இருந்து விட்டால் என்னை நீயும் உன்னை நானும் சாப்பிட்டு விடுவதா என்ன? பேசாமல் இரு, அப்படி வராவிட்டால் அப்புறம் பார்த்துக் கொள்வோம் என்று அவற்றில் ஒன்று எரிந்து விழுந்தது. இன்னொன்று, அதுவரை பசியோடு இங்கேயே கிடந்து தவிக்க வேண்டுமாக்கும் என்று அலுத்துக்கொண்டே தன் கால் விரல்களில் ஒன்றை லேசாக கடித்து அதில் கசிந்து வந்த இரத்தத்தை நக்கி ருசி பார்த்தது. அதற்குள் அவற்றின் அம்மா சற்று தூரத்தில் உருமிக் கொண்டு வரும் சத்தம் கேட்கவே இரண்டு குட்டிகளும் ஏக காலத்தில் துள்ளி குதித்து அதை வரவேற்க தயாராயின. தாய் புலி தங்களை நெருங்கியதுதான் தாமதம். குட்டி புலிகள் இரண்டும் ஏமாற்றம் அடைந்தன. ஏனெனில் அவை எதிர்பார்த்தது போல் அம்மாவின் வாயில் எந்த விதமான இரையும் இல்லை. ஏன் அம்மா, ஒன்றும் கிடைக்கவில்லையா? கிடைத்தது. அதற்குள் இன்னொரு புலி வந்து என்ன கிடைத்தது? ஒரு கொழுத்த காட்டுப்பன்றி. தன் பாட்டுக்கு அது ஒரு மரத்தடியில் உதிர்ந்து கிடந்த பழங்களை பொறுக்கி தின்று கொண்டு இருந்தது. நான் அதன் மேல் பாய தயாராவதற்குள் இன்னொரு புலி வந்து அதை கவ்விக்கொண்டு போய்விட்டது. அதை நீ சும்மாவா விட்டாய்? சும்மா விடாமல் என்ன செய்வதாம்? நீ ஏன் அதை அடித்து கொன்றிருக்க கூடாது? சீச்சி, நாம் கூட மனிதர்களா என்ன? தன் இனத்தை தானே அடித்துக் கொல்ல? நாம் மிருகங்கள். அப்படி இருக்கும்போது நமக்கு நாமே எதிரிகளாக முடியுமா? அந்த பன்றி போனால் இன்னொரு பன்றி என்று சொல்லிக்கொண்டே தாய்ப்புலி மீண்டும் இரை தேடச் சென்றது. குட்டி புலிகள் இரண்டும் தங்கள் பசியை மறந்து, நாம் மிருகங்கள், மனிதர்களை விட உயர்ந்த மிருகங்கள் என்று கும்மாளம் கொட்டின. பயம். வானுலகிலே யம தர்மராஜனின் தர்பார் நடந்து கொண்டு இருந்தது. யம கிங்கரர்கள் பூலோகத்திலிருந்து பிடித்து கொண்டு வந்திருந்த ஜீவராசிகளை ஒவ்வொன்றாக அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்தனர். அவரவர்கள் செய்த குற்றத்துக்கு தக்கபடி அவன் தண்டனை விதித்துக் கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி இரண்டு ஜீவன்கள் வியர்க்க விறுவிறுக்க ஓடி வந்து யமனுக்கு முன்னால் நின்றன. அவற்றில் ஒன்று மனிதன், இன்னொன்று பாம்பு. சமய சந்தர்ப்பம் தெரியாமல் இவர்களை எனக்கு முன்னால் திடீரென்று கொண்டு வந்து நிறுத்தியவர்கள் யார் என்று பொங்கி வந்த கோபத்தில் துள்ளி எழுந்து கேட்டான் யமன். கிங்கரர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பீதியுடன் பார்த்து கொண்டனர். ஏனெனில் அந்த ஜீவன்களை பற்றி அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. உங்களில் யாரும் இவர்களை அழைத்துக் கொண்டு வரவில்லையா என்று உருமினான் யமன். இல்லை அரசே என்று கிங்கரர்கள் கையை விரித்தனர். அடுத்த கணம் யமனின் பார்வை சித்திரகுப்தனின் பக்கம் திரும்பியது. அவன் ஆசனத்தை விட்டு எழுந்து நின்றான். உமக்கு இவர்களை பற்றி ஏதாவது தெரியுமா? நீர்தான் இவர்களை அழைத்துக் கொண்டு வரச் சொன்னீரா என்று யமன் சித்திரகுப்தனை நோக்கி கேட்டான். இல்லை, நான் இவர்களை அழைத்துக் கொண்டு வரச் சொல்லவில்லை என்றான் சித்திரகுப்தன். சரி, இவர்களுடைய ஆயுசு முடிந்து விட்டதா என்று உம்முடைய கணக்கு புத்தகத்தை புரட்டி பாரும் என்று யமன் கட்டளை இட்டான். சித்திரகுப்தன் முணுமுணுத்துக் கொண்டே இப்படியும் அப்படியுமாக சிறிது நேரம் புத்தகத்தை புரட்டினான். பிறகு, இல்லை, இவர்களுடைய ஆயுசு இன்னும் முடியவில்லை என்றான். மறுகணம் யமதர்மராஜனின் பார்வை அந்த மனிதனின் மீதும் அந்த பாம்பின் மீதும் விழுந்தது.
இது என்ன ஆச்சரியமாய் இருக்கிறதே, நீங்களாகவே என்னை தேடி வந்து விட்டீர்களா என்ன என்று அவர்களை நோக்கி கேட்டான். ஆம் யமபிரபுவே என்று சொல்லிவிட்டு இரண்டு ஜீவன்களும் தலை குனிந்தன. அப்படியானால் நீங்கள் இங்கே வருவதற்கு முன்னால் செத்திருக்க வேண்டுமே, யார் உங்களை சாகடித்தது? எங்களை நாங்களே சாகடித்துக் கொண்டோம். வேடிக்கைதான். இந்த விபரீதம் எப்படி நிகழ்ந்தது? ஒரு நாள் இரவு கையில் லாந்தர் விளக்குடன் நான் வயல்வெளிக்கு சென்று கொண்டு இருந்தேன். வரப்பின் மேல் கிடந்த பழுதையை பாம்பென்று எண்ணி பயந்து போய் அலறி குதித்தேன். அப்படி குதித்த இடத்தில் நிஜமாகவே இந்த பாம்பு இருந்து என்னை கடித்து விட்டது என்றான் அவன். அதனால் என் தலையும் நசுங்கிவிட்டது என்றது பாம்பு. சரிதான், மனிதனை கண்டால் பாம்புக்கு பயம், பாம்பை கண்டால் மனிதனுக்கு பயம். பரஸ்பரம் இருந்த பயம்தான் தங்களை தாங்களே இவர்கள் கொன்று கொள்வதற்கு காரணமாய் இருந்திருக்கிறது என்று விஷயத்தை விளக்கினான் சித்திரகுப்தன். அப்படியானால் பயம் என்னை விட கொடியது போலும் என்றான் யமன் சிரித்துக் கொண்டே. மனிதன் வெட்கத்தால் தலை குனிந்தான். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.